எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம வெள்ளெருக்கு விநாயகர் ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த வெள்ளெருக்கு விநாயகர் அப்படிங்கிறது வெள்ளெருக்குங்கிற அற்புதமான மூலிகையிலேருந்து தயாரிக்கப்படுற ஒரு விநாயகரோட உருவம். இதை வீட்டில் வச்சிருந்தா ரொம்ப நல்லது. இதற்குன்னு தனியாக வழிபாடுகள் இருக்கு. இதை வெறுமனே வச்சிருக்க கூடாது. அதற்குன்னு ஒரு தனியான ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. இந்த ஸ்லோகத்தை ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியே நான் கொடுத்துருந்தேன். பட் அது வந்து இப்போ வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்ததுனால அந்த ஸ்லோகத்தை இதுக்கு முன்னாடி நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருந்தேன். இப்போ ஸ்க்ரீன்லேயே கொடுத்து அதை வந்து உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். இந்த ஸ்லோகத்தை சொன்னாதான் இந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த உருவத்துக்கு நம்ம வந்து சக்தி கொடுக்குற மாதிரி உருவேத்துற மாதிரி ஆகும். வெறும்னே வெறு வெள்ளருக்கு விநாயகரை மட்டும் வச்சிருந்து பூஜை ரூம்ல வச்சிருந்தா மட்டும் போதாது, இந்த ஸ்லோகத்தையும் நம்ம சொல்லணும். அந்த ஸ்லோகம் வந்து ஆறு வரிகள் இருக்கும். அதை தினமும் சொல்லி இதுக்கு மஞ்சள் குங்குமமோ அல்லது சந்தனம் குங்குமமோ வச்சு நம்ம நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். கண்டிப்பா வீட்டுல ஒரு நல்ல அதிர்வலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த ஸ்லோகம் என்னன்னா, மகாரூபம் மகாவிருக்ஷம் மகேச மகுடோத்பவம் ஸ்வயம் பிரகாசம் ஸ்வயம் பூர்ணம் ஸ்வேதார்க்கம் பூஜாயாம் யகம் சர்வரோக ஹரம் சாந்தம் சர்வதோஷ நிவாரணம் சதா லக்ஷ்மீகரம் புண்ணியம் ஸ்வேதார்க்கம் பூஜாயாம் யகம். சனி ராகுச்ச கேதுச்ச சர்வபீடா நிபர்கணம் சுமுக கௌரி சிவாகாரம் ஸ்வேதார்க்கம் பூஜாயாம் யகம். மகாகாக புசுண்டாதி சித்தமண்டல பூஜிதம் நாகாபரண மகாமூர்த்திம் ஸ்வேதார்க்கம் பூஜாயாம் யகம். நித்யம் நித்யேன சௌபாக்கியம் நித்யமங்கலம் அற்புதம் க்ஷிப்ரானுக்கிரக சாநித்யம் ஸ்வேதார்க்கம் பூஜாயாம் ஹம். ஸ்தூலம் சூக்ஷ்மம் ஸ்வர்ணலக்ஷ்மி பிரத்யக்ஷ விருக்ஷம் அக்ஷயம் ஸ்வேதம் சம்பூர்ண மந்திராங்கம் ஸ்வேதார்க்கம் பூஜாயாம் யகம். இந்த ஆறு வரிகள் ஸ்வேதார்க்க கணபதியோட மந்திரங்கள். இந்த மந்திரங்களை சொல்லி நம்ம வெள்ளருக்கு விநாயகரை பூஜை பண்ணும்போது இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்ப இந்த காலத்துல எல்லார் வீட்லயும் வெள்ளருக்கு விநாயகர் அப்படிங்கிறது இருக்கு. அதை பூஜை பண்ணி நம்ம வந்து அதை பூஜை ரூம்ல வைக்கும்போது ஆஹ் இன்னும் நல்லது. அதாவது இதுக்கு பேரு ஸ்வேதார்க்க கணபதின்னு பேரு சமஸ்கிருதத்துல. ஸ்வேதம் அப்படின்னா வெள்ளைன்னு அர்த்தம். அதான் வெள்ளருக்கு விநாயகர். இந்த ஸ்லோகம் தவறாம நீங்க எல்லாரும் சொல்லுங்க. ரொம்ப ஈஸியான வரிகள் தான். அதனால கண்டிப்பா இதை சொல்லி நீங்க பூஜை பண்ணும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாளோ இருபத்தி ஏழு நாளோ ஏதோ ஒரு கோரிக்கையை மனசுல நினைச்சிட்டு கூட இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லலாம். கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியம் நடக்கும். இன்னைக்கு இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு புதிய பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்தோ. ததாஸ்து.